ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கப்புறமா போத்திக்கிட்டு நடிச்சா ஒண்ணுமே செட் ஆகாதுவா. இதுக்கப்புறம் வந்துட்டு முழுக்க முழுக்க கவர்ச்சி ரூட்ல தான் போகணும் அப்படின்னு முடிவு எடுத்து முழு நேர ஒரு கவர்ச்சி நடிகையாகவே மாறி வந்துட்டு இருக்காங்க ரக்ஷிதா மகாலட்சுமி. ஆஃப்டர் டிவோர்ஸ்க்கு அப்புறமா, இன்னும் டிவோர்ஸ் ஆகல, பட் ஆனா வந்துட்டு ஹஸ்பண்ட் வேணாம்னு முடிவு எடுத்து தனியா வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு பட வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக வந்துகிட்டு இருக்கான். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு படத்துடைய ஸ்னேக் பிக்ல மழையில நனைஞ்சுக்கிட்டு வந்து ஒரு வீட்டுல வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு ஒரு பயங்கரமான போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து எல்லாருமே இந்த படத்தை எத்தனை லட்சம் கொடுத்தாலும் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான கவர்ச்சி. ஸோ இன்னும் இந்த கவர்ச்சியை வச்சு ஏகப்பட்ட படங்களை வந்துட்டு புக் ஆகி வந்துட்டு இருக்காங்க ரக்ஷிதா மகாலட்சுமி. தனக்கான ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தை வந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பட நிகழ்ச்சிகளை போயிட்டு கலந்துக்கிட்டு சந்தோஷமா வந்து வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் வீடு கூட வாங்கியிருக்காங்க போல. ஸோ இப்படி கவர்ச்சி விட்டு எடுத்தது ரொம்ப ஷார்ட்லயே வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு நிறைய பட வாய்ப்புகளை பெற்று விட்டார்கள் ரக்ஷிதா மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு பல சீனியர் நடிகைகள் இவங்களுடைய ரூட்டை ஃபாலோ பண்றதுனால தான் இப்போ பல சீனியர் நடிகைகள் வந்துட்டு கவர்ச்சியை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ what ever it is, Rakshitha Mahalakshmi இதுக்கப்புறமா ஒரு கவர்ச்சி நடிகை அப்படின்ற ஒரு ப்ரொமோஷன் அடிச்சுட்டாங்க. சும்மா இது பிடிச்சிருக்கீங்க உடனே தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.